ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம புதுசாக வண்டி எடுக்க போகிறோம். ஹீரோ போனோம். அங்கே போய் பார்த்தோன்னே வண்டியை பார்த்தோன்னே பிடிச்சிடுச்சு. அது லுக்காக இருந்தாலும் சரி, அடுத்தது அதில் டிஸ்க் பிரேக்கு, அலாய் வீலு, அப்புறம் இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிச்சு. ஏன்னா ஒன் டென்னில் வந்து டிஸ்க் பிரேக்கு அவ்வளோதா வராது. அடுத்து அலாய் வீலும் அவ்வளோதா கொடுக்க மாட்டுறாங்க. ஏன்னா டியோலையும் ஆக்டிவாலையும் போய் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதில் நார்மல் வீலு, அடுத்தது டிஸ்க்கு கிடையாது. ஸோ அதனால் எனக்கு இந்த மாடலே எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிருந்தது. அப்புறம் அங்கே விசாரித்தோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபைனான்ஸில் டக்கு டக்குன்னு ரெடி பண்ணாங்க. உடனே ஒரு அரை மணி நேரம் இல்லைனா ஒரு மணி நேரம் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே ஃபைனான்ஸ் ஓகே பண்ணி எல்லாம் ஓகே பண்ணிட்டாங்க. சரி, நம்மளுக்கும் மாடல் எல்லாம் பிடிச்சிருக்கு, மைலேஜும் நல்லா தரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஓகே பண்ணிட்டேன். ஸோ இந்த மாடல் தான் நம்ம வாங்கியிருக்கோம், ஹீரோ ஜூம். இதில் என்ன ஹைலைட்னா, மற்ற வண்டியெலாம் விசாரித்தப்போ பார்த்திங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷனுக்கே ஒரு வாரம் ஆகும், பத்து நாள் ஆகும்னாங்க. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் நாங்கள் பணம் கட்டினோம், நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன். ஸோ ஒரு நாலஞ்சு நாளில் நம்பர் நம்பர் பிளேட் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் அனிஷா பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா இந்த வண்டி ரொம்ப பிடிச்சிட்டு போல். ஸோ வண்டியை பார்த்ததுலேருந்து பார்த்திங்கன்னா பூ பூ பூன்னு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து தூங்கக்கூட இல்லை. காலையில் எப்போதும் தூங்குவாங்க, பத்து மணிக்கு தூங்கிட்டு மதியானம் தான் எழுந்திரிக்கும் பாப்பா. ஸோ பாப்பா வந்து தூங்காமலே முழிச்சிட்டே இருந்தாள் நான் வண்டி நான் கையில் வர வரைக்கும். ஸோ ஈவினிங் தான் வண்டி கொடுத்தாங்க. ஸோ அது வரைக்கும் பார்த்திங்கன்னா தூங்கவே இல்லை. வண்டி வாங்கி பூஜை பண்ணி வீ திரும்பி நாங்கள் வீட்டுக்கு வர வர டைமில் தான் அனிஷாவே தூங்கினாங்க வரும்போது. அந்தளவுக்கு அனிஷாவுக்கும் இந்த வண்டி ரொம்ப பிடிச்சிடுச்சு. இனிமேல் பாப்பா டெய்லி புது வண்டியில் ஜாலியாக ரவுண்ட் அடிப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம்.
பூ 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 நோட்டு பூ. யாரோட பூ? பாப்பக்கா, அம்மாக்கா, பாப்பக்கா, அம்மாக்கா, பாப்பக்கா. ம், பாப்பாக்கா இது. ம். யார் இது?